ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், அம்மா கீழே உட்காந்துருக்காங்களா? பெரிய பிள்ளைங்கிட்ட விளையாண்டா சரி, இந்த நெய்னா பையன் யாரு கூட விளையாடுறான்னு பாருங்கள். இது மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு, ஏண்டா உனக்கு விளையாடுற பயலா இவன்? இங்கே பாருங்க, பயந்து போய் உட்காந்துருக்கான். ஏண்டா உங்கள் அம்மா கிட்ட உட்காராம உங்கள் அப்பா கிட்ட உட்காந்துருக்க? அப்பா தான் பிடிக்குமா உனக்கு? டேய் இல்லை, இங்கே பாருடா, பையனுக்கு அம்மாவை தாண்டா பிடிக்கும், பொண்ணுக்கு தாண்டா அப்பாவை பிடிக்கும். நீ என்னடா ஆப்போசிட்டாக உட்காந்துருக்க அப்பா கிட்ட? இப்போ பாருங்க ஒரு சேட்டையை. Done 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 done.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
நக்கி விடு, அடிச்சு விளையாடுறான் பாருங்க.
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
இவன் இருக்கானே சேட்டைக்கார பையன் நம்ம நைனா. அடிக்க மாட்டான், கடிக்க மாட்டான், எங்களையே கடிக்க மாட்டான் அவன். அந்த குட்டியை கடிப்பான் அவன். விளையாடுறான், கடிக்கிறான்னு நினச்சிக்காதீங்க. இந்த பாருங்க, அவன் மேலே ஏறிட்டானா இவனும் மேலே ஏறுவான். இங்கே பாரு, இந்த பார்த்தீங்களா? ஏய் என்னது தகப்பற சாமி, தகப்பற மாதிரி இருங்க சாமி. அம்மோ என்ன நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? ஆ பாவம், ஒரு கேரிங்க பேபி.
அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
டேய் டேய் இங்கே பாருங்கடா, டேய் இங்கே பாருங்கடா, எங்கே போய் உட்காந்துருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலேயே இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அதாவது நைட்டு வந்த ஈசலில் ஒரு ஈசல் எங்கேயோ தப்பிச்சிருச்சு. அதை பிடிச்சி விளையாடுறதுக்கு கிட்டக்க போகிறாங்க. அது கிட்டக்க வந்துச்சுன்னா பயம் வந்துடுது, ஓடிடுறா. விஷயத்தில் காமிப்போங்க பாருங்க, அது பின்னாடியே அலையிறா அலீனா. பிடிக்கவும் மாட்டாங்கிறா. பிடிச்ச கிட்டக்க போனால் பயமாக இருக்குது. அடுத்த ஆள் வராரு இவரும். இவன் சும்மா அவன் ஏறி குதிக்க குதிக்க தான் லைக். இவன் நல்லா எலி பிடிக்கிற மாதிரி இருப்பான். ஐயோ எங்கேருந்துடா வருது இந்த ஒன்று? ஏ அலீனா நிறையா வருதுடி, புடிடி, புடிச்சிடு, கடிச்சு தின்றுமா, அதெல்லாம் சத்துமா, அது சாப்பிட எடுத்து சாப்பிட்டுக்கோ.
என்னடா லுக்கு, போடா.
அலீனா அது எனர்ஜி ஃபுட்டுடி. என்னம்மா விளையாடுற?
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
ஏய் அலீனா குட்டி, ஐயோ கடவுளே. இப்போதான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது குட்டி பூச்சியிலேருந்து ட்ரைனிங் எடுத்தாதான் பாச்சை, பல்லி, பூரான், பாம்பு இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு ட்ரைனிங்.
ஐயோ, அவகிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
பிடிச்சிக்கோ. ஐயோ தள்ளி விடும், என்ன பண்றான்னு. ஐயோ மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா. அடி பாவி, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? காப்பாத்துவான்னு பார்த்தா இப்ப கிட்டக்க முடிச்சு தள்ளி விட்டியே. ஐயோ போச்சு. அலி அல் அல்லு இங்கே பாரு, பூச்சி பாரு. அல்லோ அல்லுலாம் பார்க்க மாட்டான். சி இதெல்லாம் ஒரு பூச்சி, இதெல்லாம் பிடிக்கணுமா அப்படின்னு. குட்டி பிள்ளைங்களுக்கு தான் அது பெருசாக தெரியும். அவ காலிக்கிட்டே இருக்கு, பார்க்கலன்னு நினைக்கிறேன். அலீனா அலீனா இங்கே இங்கே இரு. அம்மா அம்மா அலீனா பயமா இருக்குதா? அலீனாக்கு பயமா இருக்குதா? இங்கே பாரு, பின்னாடி வரா பாரு, பின்னாடி வருது பாரு. இங்கே இல்லை, பின்னாடி பாரு, ஓடிட்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? இவனோட க்யூட் ரியாக்ஷனை பாருங்களேன். இந்த பக்கம் ஒருத்தவங்க கிராஸ் பண்ணி போக முடியாது. மண்டே அப்படியே சாய்ச்சிக்கிட்டு தலையை அப்படியே பொம்மை சாய்க்காது, அந்த மாதிரி பொம்மை மாதிரி சாய்ச்சிக்கிட்டு பார்க்கும். அலீனா பாருங்க, அந்த பக்கம் யாரும் கிராஸ் ஆகக்கூடாது. அவளுக்கு கிராஸ் ஆகணும் உடனே மண்டை அப்படியே சாப்பா, அப்படியே அழகா இருக்கும் சாக்கைக்குள்ள. அம்மா மாதிரியே உட்காந்துருக்கியா நீனும்? ம், அம்மா மாதிரியே உட்காந்துருக்கியாடி தங்கம், அழகு. பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க நடந்து போனா உடனே மண்டை திரும்பிக்கும்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
இங்க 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 வா, யாரும் இல்ல வா. நீனா பொன்னி. ஆ ரொம்ப கோவக்காரன் இவன் தான். இங்க பாருங்க, தூக்கிட்டால பாப்பா, சரியான கோவம் வரும். இங்க பாருங்க, கத்தி கடிக்க வருவான். டேய் என்னடா அல்பா அல்பா அழகு பிள்ளை, உன்னை தூக்கிட்டால அக்கா, தூங்கி இருந்தவள தூக்கி கெடுத்து விட்டா.
மூக்கு மூக்கு கருப்பு.
எங்கடி போனா? ஏ அங்க போயிடாதீங்க, வாஷிங் மிஷின் ஓடுது, அடையில போயிடாதீங்கோ. உட்காந்துக்க, அம்மா கிட்ட உட்காந்துக்க. குளிர்தான்ப்பா. ஒரு நாள் நேத்து நாள மழை பெஞ்சிருக்கு, நைட்டு ஃபுல்லா. காலைல பெய்யல, மழை பெஞ்சிருக்கு. இங்க பாருங்க, அம்மா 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 முகமும் புள்ள முகமும் ஒரே மாதிரி இருக்கு.
காலையில பேயல.
ஆனா பட் ஒன்னு என்ன, அவன் மூக்குல கொஞ்சம் கோடு போட்டிருக்கான், அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட், வேற எந்த டிஃப்ரெண்ட் இல்ல. வாயப்படா.
ஏன்னா
ஆஹ் கரெக்ட், நல்லா பொழந்து காமிக்கணும்டா, அப்பதான்டா உலகம் தெரியும்.
அதெல்லாம் இல்ல, இங்க பாரு, இவன் மண்டையில இந்த மாதிரி இருக்கா, இவன் மண்டையில இல்ல.
கருப்பு. ஆமா, அவன் மண்டையில உள்ள கருப்பை இவன் மூக்குக்கு கொண்டு வந்துட்டானே, ஏன்டா? ஆமா, இது உடனே கத்திரும் பியாம் பியான்னுக்கிட்டு. Okay, beautiful mom and beautiful child, cute baby, அழகு பிள்ளை, இங்க வாங்க. என்னடா இப்படி பாக்குறீங்க? ஓடுறது வாஷிங் மிஷின் தானேடா, சுனாமி இல்லடா. இந்த பயந்து ஓடுறாங்க. ஏண்டா டேய், என்னடா நீங்க இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுடா தம்பி.